எல்லாருக்கும் வணக்கம். Sujatha Babu's Voice Out சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாவே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுதுங்க. என்ன தெரியுமா, புரட்டாசி மாசம் அப்படின்னாலே வெங்கடாச்சலபதிக்குன்னு நமக்கு தெரியும். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா கொலு, நவராத்திரி, தசரா, இதை எந்த விதத்துல கூட நம்ம சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டுல வந்து இதை கொலு ஃபெஸ்டிவலா பத்து நாள் செலிப்ரேட் பண்ணுவாங்க. கொலு முடிஞ்ச பிறகுதான் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி எல்லாமே வரும். இந்த கொலு வைக்கிற பாரம்பரியம் சில வீட்டுல இருக்கு, சில வீட்டுல இல்ல. சில வீட்டுல வந்து இப்ப நிறைய வேலை நிமித்தம் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனா இந்த வீடியோ ஃபுல்லா யார் யார் வீட்டுல கொலு வச்சிருக்காங்களோ அதெல்லாம் நம்ம போய் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா, பெரிய ரெக்கார்டை வின் பண்ண ஒரு கொலுங்க. ஒரு மூணு மாடி வீடு ஃபுல்லா கொலு மட்டும் தான் வச்சிருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல கேட்கவே. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னென்ன இருக்குன்னு இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
எப்படி நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். ஒரு பாரம்பரியம் நம்மளை எப்படி கனெக்ட் பண்ணுது பாத்தீங்களா? இவர் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு இவருக்கு தெரியாது. இருந்தாலும் ஒரு நவராத்திரி கொலு வச்சிருக்காரு. அதுவும் கின்னஸ் ரெக்கார்டு வரைக்கும் போக போகுதுங்க இந்த நவராத்திரி கொலு. அதை பாக்குறதுக்காகவே நான் வந்திருக்கேன். நான் மட்டும் பார்த்தா எப்படிங்க, நீங்களும் கண்டிப்பா பார்க்கணும்ல. அதுக்காக தான் இந்த வீட்டை நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். சார், எங்களை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
வாங்க, கண்டிப்பா கண்டிப்பா வாங்க, உள்ள வாங்க.
என்னுடைய நேயர்களுக்கெல்லாம் இந்த கொலுவை நம்ம காட்ட போறோம், அவங்க என்ஜாய் பண்ண போறாங்க. Thank you thank you. அடேங்கப்பா, ஆரம்பமே அமக்களமா இருக்கே சார். ஏன்னா கார் பார்க்கிங்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
Super super.
So எங்க வீட்டுல இந்த வருஷம் எப்பயுமே நாங்க வந்து மூன்று தளங்கள்ல வைப்போம். இந்த வருஷம் வந்து எங்களுடைய கொலுவோட கருப்பொருள் வந்து எவல்யூஷன் ஆஃப் லைஃப், அதாவது ஆதி அந்தம், சிருஷ்டி டு மோக்ஷா.
ஓகே. ம்.
அதுதான் என்னோட பசங்களோட பேரு, சிருஷ்டிகா அண்ட் விமோக்ஷ்.
ஓ, ஓகே.
ஸோ அதையே தீமா வச்சிருக்கோம்.
ஆ,
அதை தவிர வந்து இங்க வந்து எப்படின்னா கொலுவோட தாத்பரியமே படிநிலை வளர்ச்சி இல்லையா? ஸோ ஒரு அறிவு, இரண்டு அறிவு, மூன்று அறிவுலேருந்து ஆறு அறிவு படைத்த மனிதர்கள், தென் அவதாரங்கள் அண்ட் கடவுள் நிலை.
ஆமா.
ஒரு ஒன்பது படியில காட்டுறத நாங்கள் ஒன்பது ரூம்ல காமிச்சிருக்கோம். ஸோ இந்த ஏரியாவில் நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, அதாவது செடி கொடி, புழு பூச்சி, பறவைகள், விலங்குகள்.
அப்பா. ம் ம் ம்.
அங்க விலங்குகள்னா ஒரு அஞ்சு விலங்குகளோட கதைகள், பஞ்சதந்திர கதைகள் இருக்கு.
ஓகே.
ஸோ வர பசங்க வந்து இப்போலாம் டெக்னாலஜி நிறையா யூஸ் பண்ணணும், அந்த கொலுவில் எப்படி காட்டுறதுங்கிறதுக்காக ஏஐ யூஸ் பண்ணியிருக்கோம் நிறையா.
ம். ஓ,
அண்ட் அங்கங்கே கியூஆர் கோட் ஸ்கேனர்ஸ் யூஸ் பண்ணிடலாம். அது யூடியூப்ல போய் கனெக்ட் பண்ணி விட்டுறோம் அந்த கார்ட்டூன்ல. So எனக்கு இந்த சைடு பார்க்கறது ஃபுல்லாவே மனிதர்கள், அங்கே நிறையா நிறைய தலையாட்டி பொம்மைகள், மரப்பாச்சி பொம்மைகள் அதெல்லாம் இருக்கு.
okay. ஓ. ம் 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 ம்.
ஸோ இங்கே வந்து மேலே ஏழு படியிலுமே வந்து மனிதர்களை குறிக்கிறதுக்காக வச்சிருக்கோம். வலது பக்கம் விலங்குகள், பறவைகள், இடது பக்கம் மனிதர்கள் செய்யற தொழில்.
ஓ,
அதாவது ஒரு விவசாயமா இருக்கலாம், இல்லை ஒரு பானை பண்றவரா இருக்கலாம், ஒரு டாக்டரா இருக்கலாம்.
இன்ஜினியரா இருக்கலாம், ஒரு கிராமத்து வீடா இருக்கும், இல்லை ஒரு ஸ்கூல், அது மாதிரி நம்ம என்னெல்லாம் ஒரு டே டு டே லைஃப்ல என்ன பண்றோமோ அதை வச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஓவர் வியூ.
ம்.
ஆனா கீழேயும் பார்த்தீங்கன்னா எட்டு கதைகள் இருக்கு.
ஓ.
அதாவது வால்மீகி ராமாயணம் எழுதின கதை, பதஞ்சலி முனிவர் வந்து யோகா கண்டுபிடித்த கதை, சுஷ்ருதா அவர் வந்து ஆயுர்வேதத்துல நிறைய கண்டுபிடிப்புகள் பண்ணியிருக்காரு, அது ரவிவர்மாவோட ஓவியம், அப்புறம் ஆரியபட்டாவோட கதை, அப்புறம் இங்க எவல்யூஷன் தான் தீமுங்கிறதுனால சார்ல்ஸ் டார்வினோட evolution of you know human பீயிங்கோட அந்த இதை ஒரு ஜஸ்ட் காமிச்சிருக்கோம்.
ம். ம். அடேங்கப்பா. ம். ஓகே.
கடைசியா ஷேக்ஸ்பியர் எழுதினதையும் <laughs> ஷேக்ஸ்பியரோட கதையும் அங்க வச்சிருக்கோம்.
அந்த ரெவல்யூஷன் இங்க நிறைய இருக்கு.
ஸோ இந்த இடத்துல நீங்க பாக்குறது இதுதான்.
சுஜாதா பாபு, I am your அவங்களோட இதை சமையல் குறிப்பு அதெல்லாம் பார்ப்பேன்.
Okay.
ரொம்ப நல்லா சொல்றீங்க, ரொம்ப நல்லா பேசுறீங்க, ரொம்ப பாபு சார் ரொம்ப நல்லா இருக்காங்க.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
I am retired from railways.
ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதுல.
Thank you.
எங்க இருந்தோ வந்து நான் உங்களை மீட் பண்றேங்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம மீட் பண்றேன். அப்புறம் அங்கே ஷிவ் சாரீஸ்க்கு வருவீங்க, அதெல்லாம் நான் ரொம்ப லைக் பண்ணி I use to follow you.
ஆமா. Thank you, தேங்க்யூப்பா, thank you, thank you so much, thank you, thank
Okay,
தேங்க்யூமா, இங்க வந்தது ரொம்ப நன்றி.
you.
வாங்க, வருஷம் வருஷம் வாங்க.
கட்டாயமா இப்போ சொல்லிட்டேன். இது வாங்குறச்ச சொன்னேன், நெக்ஸ்ட் இயர் நான் வரணும் Sujatha. I am running seventy four.
Wow, only seventy four.
ஆமா.
ஸோ இதுதான் தீம். என்னெல்லாம் இருக்கு வீட்டுக்குள்ள, இருபத்தஞ்சு தீம் சொன்னேன் இல்லையா, அதோட போர்டு இது.
ஆமா. ஓ, எல்லார் வீட்லயும் தான் கொலு வைப்பாங்க. உங்களுக்கு இந்த ஐடியா எப்போ வந்தது? எத்தனை வருஷமா இந்த மாதிரி ஒரு தீமேட்டிக் ஒரு இது வச்சுட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலா எங்க அம்மா பாட்டி காலத்துல ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸா வைக்கிறோம்.
ம்.
ஆனா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா வந்து திமேட்டிக் கொலு.
ம்.
இந்த வீடு வந்து கட்டி இருபது வருஷம் ஆகுது. இந்த வீடை கட்டும் போதே கொலுக்காக தான் ஒரு ரூம் ஒதுக்கி கட்டினோம்.
ம். ஓகே.
பட் இப்போ ஓவர் the years என்ன ஆயிடுச்சு, கார் பார்க்கிங், மொட்டை மாடி, பால்கனி, அந்த மாதிரி எல்லா ரூம்லயும் வச்சிருக்கோம்.
ம். ம். ஓகே.
ஆக்சுவலா இப்போ நீங்க பாக்குறது கார் பார்க்கிங் அண்ட் வெராண்டால ஹால் அந்த மாதிரி you know முன்னோ மேல மொட்டை மாடி வரைக்கும் இருக்கு.
ஆமா, மேல வரைக்கும் இருக்கு. நான் சிம்பிளா ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ எங்க வீட்டில் ஒரு ஏழு படி வைக்கணும் அப்படின்னாலே எனக்கு அப்படியே மூச்சு போய் மூச்சு வந்துடும். அவ்வளோ கஷ்டப்படணும். சீரியஸாக சொல்லணும். எல்லாரும் ஒர்க் பண்றோம், வெளியில போறோம், வரோம். அது இல்லாமல் எல்லாரையும் கூப்பிடணும், உங்களுக்கு வெத்தலைப்பா கொடுக்கணுங்கிறது ஒரு மிகப்பெரிய டாஸ்க் எங்களுக்கு. ஒரு பத்து நாள் தான் இருந்தாலும் இவ்வளோ பெரிய கொலு வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் மலர்ந்த முகத்தோட வரவேற்று அவங்களுக்கெல்லாம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்துங்கிறது பெரிய டாஸ்க். நீங்க மட்டும்தான் இதுல இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க?
நாங்க வந்து ஒரு பெரிய டீம்.
Okay.
அந்த டீமோட ஃபர்ஸ்ட் கேப்டன் வந்து இவங்க சரண்யா, என்னோட Wife, இவன் டாட்டர் சுஷ்டிகா, என்னோட அம்மா அப்பாவும் இருக்காங்க, And என்னோட பையன் விமோக்ஷ்.
Lovely, lovely. Okay. Oh nice. Okay. ம். ம்.
ஸோ எல்லாருமா சேர்ந்து பண்ணுவோம்.
Okay.
And few family friends இருக்காங்க.
ம்.
ஸோ ப்ரிடாமினா இந்த ஆறு பேர் ப்ளஸ் ஃபியூ ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்.
பட் தின தினம் இந்த கொலு டைம்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு பேரும் வந்து ஒரு ஒரு டீம் ஒர்க் அப்படின்னு தான் சொல்லணும்.
உண்மைதான், உண்மைதான்.
அண்ட் அதனால தான் கொலு வந்து நாங்கள் அஞ்சு மாசம் முன்னாடியே ஆரம்பிச்சிருவோம். இந்த வருஷம் செப்டம்பர்ல இருந்து ஆரம்பிக்கிற கொலுவுக்கு நாங்கள் மே மாசமே பண்ணோம்.
ம். என்ன ஆரம்பிப்பீங்க? எதுல இருந்து ஆரம்பிப்பீங்க?
மா மாடியில லாஸ்டா இரண்டாவது மாடியில இருக்கிற ரூம்ல வைக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஓ, குலு அப்பவே வைக்க ஆரம்பிச்சிரு.
ஆமா, அதுக்கு அடுத்து
இன்னொன்னு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த பெயிண்டிங்ஸ் வரைகிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் சிலது ஹோம்ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் பிஃபோர் டேக்கிங் டால்ஸ்.
ம். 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 ஆமா,
அந்த மாதிரி ஹோம்ஒர்க் இல்லை ப்ரொக்யூர் பண்றது அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் பண்ணி
அது எல்லாமே இருக்கும்.
ஆக்சுவலா சொல்லணும்னா இந்த வருஷம் கொலுக்கு நாங்க போன வருஷம் டிசம்பரே ஒரு பொம்மை பண்ணி வச்சிருக்கோம். அதை உங்களுக்கு நான் மாடியில காட்டுறேன்.
ஓகே.
அது இந்த அதாவது அது போன வருஷம் கணக்கு.
போன வருஷம்.
ஆனா இந்த வருஷம் ஐ மீன் வச்சது இந்த வருஷம்.
ஆ
ஓகே.
So that is how I know, அந்த மாதிரி தான் நாங்கள் பண்றோம்.
ஓகே.
ஸோ
எப்படி இதை மேனேஜ் பண்றீங்க? நீங்க ஒர்க் பண்றீங்க இல்லையா, எப்படி இதை மேனேஜ் பண்றீங்க?
ஆமா,
ஒர்க் போகணும், வரணும்.
வீக்கெண்ட்ஸ்ல
வீக்கெண்ட்ஸ்
ம் ம்
சாட்டர்டே சண்டே அந்த அஞ்சு மாசம் வந்து you know இதுக்காகவே டெடிகேட்டட் தான். மிச்சம் இருக்கிற ஆறு மாசம் தான் எங்கேயாவது ஊருக்கு போகணும், அந்த மாதிரி விஷயங்கள்.
ம் Okay, nice.
Plus இவங்க எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்கிறனால எல்லாருக்கும் ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ல இன்ட்ரெஸ்ட் உண்டு.
ம்
இவங்களுக்கு தாஞ்சூர் ஆர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் உண்டு, என் பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டு, என் பையனுக்கும் வந்து இப்போ என்ன என்ன பண்ணியிருக்கேன்னா அவனுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு பாட் வாங்கி கொடுத்தோம்.
ம்
அந்த பாட்டை வந்து அவன் செயல்படுத்தி வச்சு அதுல வந்து ஒரு தங்க ரதத்தை வச்சு அவன் கை காமிச்சா தங்க ரதம் இழுக்கிற
ம்
ஆன்சன் சார்ல
மாதிரி.
பாரா.
ஸோ அப்படி கொண்டு வந்தானா அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ம் ம்
போன வருஷம் வந்து என்ன பண்ணோம், பக்தி உலகம் தீம் வச்சிருந்தோம்.
பொம்மை.
ம்
அப்போ அவனை பக்தி உலகத்துடைய பொம்மலாட்டம் பண்ண வச்சோம்.
ம்
ஸோ ராவணன் ராமர்னா அவன் அதை காமிப்பான்.
ஆ
ஸோ அந்த மாதிரி அவங்கள இன்வால்வ் பண்றதுனால ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு அது வந்துருச்சு.
ஓகே. கண்டிப்பா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நம்ம வந்து சோம்பேறித்தனப்படாம நம்முடைய பாரம்பரியத்தை நம்முடைய லைஃப் லாங் நமக்கு அப்புறம் நம்முடைய குழந்தைங்களுக்கு கடத்துறதுங்கிறது பெரிய விஷயம். இதை வந்து பெரிய லெவல்ல அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க அடுத்த ரூமுக்கு போய் அடுத்தது பார்க்கலாம்.
இங்க தொடர்ச்சியா இங்க பாக்குறது வந்து மனிதர்களுக்கு அப்புறம் உயர்நிலை மனிதர்கள் லைக் பாரதியார், திருவள்ளுவர், ஔவையார், மகான்கள் அவங்கள வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஹ் ராகவேந்திரர், சங்கராச்சாரியார், காஞ்சி பெரியவா, மாதவாச்சாரியார், ராமானுஜர், சங்கீத மும்மூர்த்திகள் இவங்களை வந்து டிஸ்டிங்விஷ் பண்ணி ஒரு சர்க்குலர் ஸ்டெப்ஸ்ல வச்சிருக்கோம்.
ம் மகான்கள். ம் ம் ஓகே.
ஸோ இதுதான் வந்து வீட்டுக்கு வெளியில இருக்கிற இது. இதோட கண்டினியூஷன் நம்ம வீட்டுக்குள்ள பார்க்கலாம்.
ம் பார்க்கலாம். பாரு, சூப்பர்.
சுத்தி போனீங்கன்னா
இந்த ஃபேன் மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுங்கப்பா.
ஆ
அப்படியா?
நான் ஒரு டூ மினிட்ஸ்ல அவங்க முடிச்சுட்டாங்க. இவங்க இருப்பாங்க, இவங்க தான் இந்த போர்ஷன் இவங்களது.
சரி, முடிச்சுட்டாங்க. ஓகே, அப்ப அவங்க தான் சொல்லணும். இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க ரங்கோலி. செமையா ராகவேந்திரர் மகான் அப்படியே பிரத்யட்சமா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு.
ம் thank you thank you.
ரொம்ப நல்லா இருக்கு. இது யார் வரைஞ்சது? நீங்க தானா?
நான் நானும் என் பொண்ணு கலர் பண்ணா.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி மகான்கள் ஆறு அறிவுக்கு அப்புறம் மகான்களை பார்த்தோம்.
ம்
ஸோ மகான்கள்ல ராகவேந்திரரை பத்தி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு யோஜனை.
ம் ம்
ஸோ அவரை நம்ம குருமாரை வந்து ஒரு படமா ஒரு மண்டபத்துல இருக்க மாதிரி துளசி மாடத்தோட இருக்க மாதிரி வரையணும்ட்டு ஆசை.
ம் ம்
ஸோ அதை வரைஞ்சிட்டு அவரை பத்தின ஒரு ஸ்டோரி, அதாவது பிறப்புலேருந்து சமாதி வரைக்கும்.
ம் ம்
அதுக்கு பொம்மை வந்து செட்டாவே இருக்கு.
ம்
பட் ஸ்டில் அந்த ஒரு வரைஞ்சாக்கா அதோட எஃபெக்டே வந்து அந்த ஃபீலிங்கே வந்து வித்தியாசமா நல்லா இருக்கும் அப்படின்றதுனால.
ஆமா, தனிதான். உண்மைதான். ம்
ஸோ அவர் எப்படி பிறந்தார், அவ அப்பா அம்மா வெங்கடாஜலபதி வேண்டினதால வேங்கடநாதன் அப்படின்ற பேர் வச்சா அந்த குழந்தைக்கு.
ம்
ஸோ அதுக்கப்புறம் வந்து குருகுலத்துல போய் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்காலர் ஆறாரு. சரஸ்வதின்ற பெண்ணை மணக்கிறாரு. அப்புறம் சரஸ்வதி தாய் வந்து கனவுல வரா.
ம்
அவ வந்து நீ சன்னியாசம் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்றா.
ம்
அது சன்னியாசம் வாங்கிக்கணும்னு கே கேட்டதை தாங்க முடியாம அவ அவ சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறா.
ஒய்ஃப் வந்து இறந்து போயிடுறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் இவர் ராகவேந்திரரா பட்டாபிஷேகம் ஆறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்சம் கொடுத்துட்றா.
ஒய்ஃபுக்கு, சரஸ்வதிக்கு.
ஒய்ஃபுக்கு. ஆமா.
ம்.
ஸோ ஒரு ஸ்காலர்ஸ் டிபேட் நடக்கிறது, அது மாதிரி ஒரு காட்சி இங்க காமிச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
ஒரு முகல் எம்பையர்ல வந்து மாமிசம் படைப்பா இல்லையா, ஸோ அதை வந்து அப்படியே பூ ஆஹ் மாம்பழமா மாத்துறது அந்த கதை.
அதுக்கப்புறம் அது மாம்பழமா? ம்.
அப்புறம் ஒரு குழந்தை வந்து ஆஹ் உயிர் பிரியிற நிலைமையில இருக்கும்போது அந்த குழந்தைய உயிர் பெற்று தருவார்.
ம்.
ஸோ அந்த மாதிரி.
ம்.
ஸோ கிருஷ்ண பக்தியில வீணை வாசிக்கிற மாதிரி அதுக்கு அந்த காட்சி.
ஆமா. ஆமா.
அப்பண்ணான்றவர் வந்து ராகவேந்திரரோட பக்தர்.
ம்.
ஸோ அவர் சமாதியை பா பார்க்கறதே பார்க்கணும் அப்படின்றதுக்காக வரும்போது ஒரு நதி குறுக்க ஓடி இருந்தது. தாண்ட எப்படி முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த நதியை விலகி அவருக்கு வழி கொடுத்தது.
வழிவிடுற மாதிரி.
ஸோ அதை ஒரு காட்சியை காமிச்சு அப்புறம் சமாதி, அப்புறம் கிருஷ்ணர் அடைஞ்சிடுற மாதிரி இங்க ஒரு சிக்ஸ்டீன் சீன்ஸ் வந்து இங்க வருது.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு பெயிண்ட் பண்றதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா?
ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, அங்க பாக்குறேன் நான் தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ்லாம் வச்சிருக்கீங்க, நீங்க வரைஞ்சதுனாலதான்.
ஆமா ஆமா, எங்க அம்மாவும் இருந்து நானும் வந்து.
ரொம்ப அழகா இருக்கு எல்லாமே, ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you thank you.
உங்களுடைய பங்களிப்பு இந்த கொலுல இருந்தா கூட இதுல சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எப்படி தாண்டி வருவீங்க நீங்க, எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? ஏன்னா காலையில எழுந்திரிச்சு டெய்லி இதுக்கு உண்டான வேலைகளை எல்லாம் பண்ணணும்.
ஆமா ஆமா,
இது போக இதெல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாத்தையும் பேக் பண்ணி ஒரு இடத்துல வைக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு எவ்வளவு மெனக்கெடணும்.
மோஸ்ட்லி வந்து ரெகுலர் ரொட்டீனை முடிச்சுட்டு தான் அந்த மத்தியான டைம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த டைம்ல தான் பீஸ்ஃபுல்லாக டெடிகேட் பண்ணோம்.
ம்.
அப்போ தான் நமக்கு மைண்டும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா ஆமா.
ஸோ அதில் வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டாக ஒரு மணி நேரம் பண்ணால் கூட அது திருப்தியாக இருக்கணும். இந்த ஒரு போர்ஷன் கவர் பண்ணிட்டோம் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நாங்கள் பிளான் பண்ணிப்போம்.
அப்படிங்கிற திருப்தியோட.
அது பிளான் பண்ணாதான் இந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம் எதுக்குமே.
ஆமா.
ஸோ that அதை கம்ப்ளீட் பண்ணுறச்சே ஓகே இந்த வாரத்துக்குள்ளே இது முடிக்கணும் அந்த மாதிரி பிளான் பண்ணிப்போம்.
சூப்பர் சூப்பர், வெரி நைஸ். அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம் மேம்.
இப்போ நீங்க பாக்குறது வந்து பெருமாள், பெருமாளோட சொரூபங்கள்லாம் இங்க பாக்குறீங்க. அது எஸ்பெஷலி இங்க வந்து திருப்பதி பெருமாள் தாயார் மாதிரி மரப்பாச்சி பொம்மையை வாங்கி இந்த வருஷம் அதை டெக்கரேட் பண்ணோம். ஆக்சுவலி இந்த வருஷம்னு சொல்ல முடியாது, நாங்கள் லாஸ்ட் இயர் டிசம்பர் ஆரம்பிச்சு ஜனவரியில முடிச்சோம் இந்த வருஷம் கொலுல வைக்கிறதுக்கு.
ஓகே.
ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் பொம்மை. ஸோ இங்க ஃபுல்லாவே வந்து பெருமாள் தாயார் இருக்கிற மாதிரியும் பிரம்மோற்சவம் பத்து வாகனங்கள்ல பெருமாள் போறதை இங்க டெபிக் பண்ணியிருக்கோம்.
ம் ம். ம். ஓகே.
அப்படியே இங்க இங்க இருக்கிற படிக்கட்டுகள்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து பிள்ளையார், பிள்ளையாரின் சொரூபங்கள் இருக்கு.
ம்.
அப்புறம் ஜோடியா இருக்கிற கடவுள்கள் லைக் பெருமாள் தாயார், தியாகராஜர், கமலாம்பிகை, அப்புறம் நிறைய முருகனின் அம்சங்கள், அவதாரங்கள்லாம் வச்சிருக்கோம்.
ம். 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 ம்.
அதற்கு பிறகு ராமர், நிறைய ஹனுமான்.
ம்.
திருப்பி இங்கதான் அவதாரங்கள் தான் இங்க பிரதானமா வச்சிருக்கிறதுனால டிஃப்ரெண்ட் சைசஸ்ல அவதாரங்கள் இருக்கு, ரெண்டு மூணு படியில.
ம்.
ஸோ அந்த மாதிரி.
அயோத்தி ராமர் வந்துட்டு இருக்காரு.
ஆமா, அயோத்தி ராமரும் இருக்காரு, பால ஹனுமனும் இருக்காரு.
ஓகே. ஓ, தசாவதாரமும் இங்க வந்துடுது இல்லையா?
ஆமா, தசாவதாரமும் இங்க இருக்கு.
ம்.
ஸோ இந்த படியை பார்த்துட்டு நம்ம அப்படியே மூவ் பண்ணோம்னா இங்க வந்து முருகர், எங்க குலதெய்வம் வந்து ஆறுமுகம் சுப்பிரமணிய சுவாமி.
ம். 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 ஓகே.
ஸோ அதனால இருக்கிறதுலே இங்க வந்து சிலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த முருகர் திருவாசியோட இருக்கிறது.
ஓ. ம். ம்.
அதன் பிறகு அங்க நரசிம்மர், சக்கரத்தாழ்வார்.
ம்.
ஏற்கனவே அங்க சக்கரத்தாழ்வார் இந்த பக்கம் இருக்கிறதுனால இந்த நரசிம்மரை பக்கத்துல வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ பின்னாடி போய் பாக்குறது போல சைட்லயே பார்த்துக்கலாம்.
ஓகே, இந்த பக்கம் பார்த்துக்கலாம்.
அண்ட் அங்க பாண்டுரங்கன் ரகுமாய் வச்சிருக்கோம், வராக லக்ஷ்மி வராகர் வச்சிருக்கோம்.
ஆமா. ஆ.
அப்புறம் இந்த கிருஷ்ணர், இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய குரூப்பிங் இருக்கும். இந்த ரெண்டு படிக்கட்டுகள்ல கிருஷ்ணரின் அம்சங்கள் தான் பார்ப்போம்.
ம்.
கிருஷ்ணர் படுத்திருக்கிறது, தவழறது, உட்கார்றது, நிக்கிறது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி இங்கேயும் ஃபுல்லா கிருஷ்ணர், இங்க ஃபுல்லா பிள்ளையாரை குரூப் பண்ணியிருக்கோம்.
பிள்ளையார். ம். பிள்ளையார் வந்து நம்ம எத்தனை படி வச்சாலும் பத்தாது, அவ்வளோ பிள்ளையார் நம்ம வந்து நம்மள அறியாமே கலெக்ட் பண்ணிடுறோம் அது.
ஆமா, கலெக்ட் பண்ணிடுவோம். ஸோ இங்க வந்து திருவண்ணாமலை கிரிவலம் பாதை அந்த இதை வச்சுட்டு அறுபடை வீடு அண்ட் நடுவுல பழனி முருகன், ஹனுமர் இன்ட்ரடியூஸ் ஆகிற காட்சிகள், அப்புறம் ராவணன் தர்பார், கும்பகர்ணன் எழுப்புவாங்க இல்லையா, அது சஞ்சீவி மலை.
ஓகே. ம். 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 ஐயா. எப்படி சார் இந்த பொம்மையெல்லாம் கலெக்ட் பண்றீங்க நீங்க?
ஆக்சுவலா இது எதுவுமே செட் இல்ல. சில வருஷம் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி அப்படியே அதை வந்து சில இது பாத்தீங்கன்னா கிளே டால்ஸ் இருக்கும், சில இது கொண்டப்பள்ளி டால்ஸ் இருக்கும், சில இது கால்கட்டா ஒயிட் சிமெண்ட் டால்ஸ் இருக்கும்.
ம். ம். ஓகே. ஆமா. இப்ப நீங்க ஒரு நாற்பது வருஷமா கொலு வச்சுட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமா,
அப்ப வந்து பொம்மைகள்லாம் என்ன விலையில இருந்தது, இப்ப பொம்மைகள்லாம் என்ன விலையில இருக்கு?
ஆக்சுவலா நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கீழே நம்ம பார்த்ததுல கருணத்துல கை வச்சிட்டு இருக்கிற மாதிரி ரெண்டு பொம்மை இருக்கும், நாலு ரூபா ஐம்பது காசுன்னு போட்டிருக்கோம். ஸோ அப்படி இருந்த பொம்மைகள்லாம் இப்ப வந்து சான்ஸே இல்லை, ஹண்ட்ரட் டைம்ஸ் கூடிடுச்சு.
எல்லாமே ஆயிரம். ஆமா, ஆயிரம் ஃபைவ் டிஜிட்ல வந்துருச்சு எல்லாமே.
ஸோ இது ராமாயணத்தை தொடர்ந்து மகாபாரதம்.
ம்.
ஆக்சுவலா மகாபாரதத்துக்குன்னு பாத்தீங்கன்னா செட்டு பொம்மைகள் கிடையாது. நம்ம தான் வந்து அதை வந்து ஆக்சுவலா ரீக்ரியேட் பண்ணணும்னு தான் சொல்லணும்.
ம். பண்ணணும். ஓகே.
ஸோ வியாசர் சொல்றப்போ விநாயகர் எழுதினதை வந்து ஒரு எம்டிஎஃப் போர்டில் பண்ணி, அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து கர்ணன் மூத்தவர், அதனால கர்ணன் பிறக்கிற அந்த காட்சியை அந்த நதியில விட்டுருவாங்க இல்லையா அவங்க அம்மா அது.
ம். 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 ஆமா. ஆ.
அப்புறம் பாத்தீங்கன்னா சமல்டேனியஸா நாங்கள் கிருஷ்ணலீலையும் காமிச்சிருக்கோம்.
அதுல வருது. ஆ.
ஸோ அந்த கிருஷ்ணர் பிறப்பு, அவரோட வள இதுல வளர்றது கோகுலத்துல, அப்புறம் அவர் வந்து நிறைய வதங்கள் பண்ற காட்சிகள், அப்புறம் அவரோட குறும்புத்தனம், அப்புறம் கிருஷ்ணலீலையை முடிச்சு நடுவுல சாகர மந்திரம் காட்சி வருது.
ம். ம். ம்.
அதன் பிறகு எல்லாரும் வளர்ந்துடுறாங்க, கர்ணனின் குரு பக்தி காட்சி இருக்கு.
ம்.
அப்புறம் அந்த ராமாயணமும் மகாபாரதமும் ஒரு சேர்ற ஒரு காட்சி அது.
ஓ.
ஹனுமரோட வாளை வந்து பீமன் தூக்க முயற்சிக்கிறது, அப்புறம் கடோத்கஜன் சாப்பாடு, அப்புறம் கிருஷ்ணர் குலேஸ் குசேலரை பார்க்கறது.
பிடிச்சு. ஆமா. ம். ம்.
அதன் பிறகு எல்லாரும் வளர்ந்ததுக்கு அப்புறம் அர்ஜுனன் வந்து திரௌபதிய சுயம்பரத்துல மணம் முடிக்கிற காட்சி, அவங்க எல்லாரும் தோப்பாங்க இல்லையா அந்த காட்சி, அப்புறம் திரௌபதியோட வஸ்திராபரணம் வரைக்கும் இங்க இருக்கு.
அந்த ம்.
இதோட முடிவு காட்சிகள், போர்க்கள காட்சிகளுக்கெல்லாம் பொம்மை கிடையாது.
ம்.
ஸோ அதனால நாங்க என்ன பண்ணோம், எம்டிஎஃப்ல அதை கிரியேட் பண்ணி அது ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு போர்க்கள காட்சிகள் இருக்கு.
ஆமா. ஆ. ஓகே. ம்.
ஒவ்வொருத்தரா இன்ட்ரடியூஸ் ஆகிற சீன்ஸ் இருக்கு, அது எல்லாத்தையும் அங்க வச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
பிளஸ் கீதோபதேசம் இருக்கு பொம்மை வடிவத்துல, அண்ட் விஸ்வரூபம் கடைசியில வச்சிருக்கோம்.
ம். ம்.
இதுலயும் நிறைய ஆக்சுவலா போர்க்கள காட்சிகளே பீமரோட படுக்கை கதை இருக்கு.
ம்.
அப்புறம் வந்து மகாபாரதம் படி யுதிஷ்டர் வந்து சொர்க்கத்துக்கு போவாராம், அவர் மட்டும், அவர் கூடவே ஒரு நாய் வரா மாதிரி இருக்கு.
ம். ம்.
ஸோ அதையும் எம்டிஎஃப் இதுல வச்சிருக்கோம்.
ம்.
இதுக்கெல்லாம் பொம்மை தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டங்கிறதுனால இப்படி வச்சிருக்கோம்.
கஷ்டம்தான்.
ஸோ பார்க்குறவங்களுக்கு புரியணும், கதையும் சொல்லணும்.
ஆமா.
இதுதான் எங்களோட மோட்டோ.
ரொம்ப அழகா இருக்கு. குழந்தைங்களுக்கு இப்ப நம்ம கதை சொல்றதெல்லாம் ரொம்பவே கம்மி ஆயிடுச்சு. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும் போது அவங்க எல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே கேட்பாங்க. இனிமே அம்மா அப்பா கிட்ட கேட்பாங்க, கதை சொல்லு, அந்த அங்கிள் வீட்டுல சொல்றாங்க இதுக்கு சொல்லு.
சிவபுராண கதைகள் இதுவும் அப்படிதான்.
ம்.
நாங்கள் வந்து எங்ககிட்ட நிறைய சிவன் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்கோம்.
ம்.
ப்ளஸ் எம்டிஎஃப் கட் அவுட்லேயும் பண்ணி வச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் முதல்ல வந்து சிவன் சதியோட கல்யாணம் காட்சி, அதுக்கப்புறம் வந்து கைலாயமலை காட்சி வந்து மா அந்த இது மாதிரி மாம்பழ கதை இருக்கு இல்லையா, அதை வச்சிருக்கோம்.
ம், ம்.
அப்புறம் இந்த சைடு வந்து சங்கராச்சாரியார் துறவரம் போகிறதும் கனகதாரா ஸ்தோத்திர கதை இருக்கு. அப்புறம் இங்க பார்வதி கல்யாணம் பண்ணுவாரு இந்த சக் அதுக்கப்புறம் வந்து இங்க சிவனன் அம்சங்கள் எல்லாமே, சிவ குடும்பம், ரிஷப வாகனம், ராவணேஸ்வரன் வந்து கைலாய மலையை தூக்குற கதை.
ஆ.
ஈஸ்வர பட்டம் பெற்றவர்கள்ல ராவணன் ஒருத்தர், அந்த அளவுக்கு அவர் வந்து சிவபக்தர்.
ம். நம்ம ராவணேஸ்வரன்னு சொல்லுவாங்களே.
சனீஸ்வரன், ராவணேஸ்வரன் அந்த மாதிரி இவர்.
ஆமா.
அதன் பிறகு பிரதோஷ வழிபாடு கதை, அப்புறம் லிங்க பூஜை கதைகள்லாம் இருக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் கீழே வந்து திரிபுர சுந்தரி பாலா அவங்களோட அம்சங்கள், வாராகியோட கதை, அப்புறம் சிவன் வந்து அன்னபூர்ணி கிட்ட பிக்ஷை வாங்குறது, கண்ணப்ப நாயனார் கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
இப்ப படம் வேற வந்தது, ஆல்மோஸ்ட் ரிலேட் பண்ணிக்கலாம் ஓரளவுக்கு.
சரி. ஆமா.
இப்ப ரீசெண்டா படம் பார்த்தவங்களுக்கு அதை ரிலேட் பண்ண முடியும்.
உண்மைதான்.
பின்னாடி தட்சிணாமூர்த்தியோட கதை. ஸோ இந்த மாதிரி சிவனுடைய ஒரு பதினைந்து கதையை இங்க வச்சிருக்கோம். சந்தோஷி மாதா கதை இருக்கு.
ம்.
எப்படி வந்து மும்மூர்த்திகளுக்கு ஒரு கதை இருக்கோ அந்த மாதிரி Santoshi Mata goddess of prosperity and you know நம்மளுக்கு அந்த நைன்டீன் எயிட்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்னோட அம்மாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சந்தோஷி மாதா விரதம் எவ்ரி ஃப்ரைடே விரதம் இருந்து புளிப்பு துவர்ப்பு அவாய்ட் பண்ணி பசங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க.
ஆமா. ம்.
ஸோ அந்த கதையோட பொம்மை கிடச்சிது.
ம்.
ஸோ அந்த பொம்மையை அழகாக வச்சுட்டு ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியின் ஸ்வரூபங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
அண்ட் இந்த இடத்த நேற்றுக்கு சரஸ்வதி பூஜை நடந்ததுனால அங்கேயும் ஒரு மயில் இறகு மாலை போட்டு பசங்களுக்கு புக் எடுத்து கொடுத்துட்டேன் காலையிலேயே.
ம். ஓ. <laughs> ஓ. பூஜை செஞ்சதுக்கு ஓகே.
மிச்சம் இது அப்படியே இங்கே இருக்கு பேலன்ஸ். அதை தவிர இங்கே வந்து அர்த்தநாரீஸ்வரர் ஸ்வரூபமும் விஷ்ணு அண்ட் லக்ஷ்மி பாதி பாதி இருக்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்வரூபம்.
நைஸ். சிவன் பாதி சக்தி பாதி. ம். ரொம்ப ரேர் இந்த மாதிரி பாக்குறது.
சரி, இவங்க ரெண்டு பேரையும் மட்டும் வச்சுட்டோம்.
ம்.
ஸோ மும்மூர்த்திகள்ல எங்க சரஸ்வதி அண்ட் பிரம்மான்னு கேட்பாங்கிறதுக்காக அங்கேயும் அவங்கள தனியா உட்கார வச்சுட்டோம்.
ம். ம். <laughs> எல்லாமே
சரி, எதையுமே விடக்கூடாது, எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ரொம்ப.
ப்ளஸ் எப்பயுமே எங்க கொலுல வந்து ஒரு பியூட்டிஃபிகேஷன் அண்ட் அந்த தோர் அந்த டெக்கரேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஸோ இந்த ரூம்ல நீங்க வீடு பூரா பார்த்தீங்கன்னா நிறைய தோரணம், தொம்பை, அப்புறம் இங்கே கூட அந்த இடத்த அந்த ஸ்பேஸ் ஃபில்லருக்கு ரெண்டு விளக்கு, பாய் விளக்கு வச்சு இந்த மாதிரி பண்ணுவோம்.
ஆமா.
சரி, இதுக்கு ரொம்ப எப்பயுமே வந்து give predominant importance enhance ஆகும்.
ம். அதோட ஆமா, அதோட அழகு அதனால இன்னுமே ஜாஸ்தி ஆகுது இல்லையா? ரொம்ப அழகா.
இந்த வருஷம் என்ன பொம்மை சார் வாங்குவீங்க?
இந்த ஹேண்ட்மேட் டால்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி மட்டும்தான் போன வருஷம் வாங்கினோம்.
ம். ம்.
இந்த சிவனுடைய பாடி, அது விஷ்ணுவோட உடம்பு, பிரம்மா, இதெல்லாம் இந்த வருஷம் தீம்காக வாங்கினது.
ம். ம். ஓ.
இந்த அம்பாள் முகம், ஏன்னா இந்த நிக்கிற அம்பாளுக்கு அதுக்கேற்ற மாதிரி முகம் இருக்கணும்னு இங்க வாங்கினது.
ம். முகம் இருக்கணும்.
இந்த சந்தோஷி மாதா கதையும் இந்த தீம்காக வாங்கினது தான்.
சார், ஒரு அலமாரி ஃபுல்லா அவார்டு அடிக்க வச்சிருக்கீங்க. ஒரு அலமாரியில நாலு வரிசையில இருக்க அவார்ட்லாம், இதெல்லாம் என்ன அவார்டு சார்?
இது எல்லாமே நாங்கள் கொலுக்காக வாங்கின அவார்ட்ஸ். சில அவார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருக்கும்.
ம். ம்.
அந்த இது நிறைய மீடியா, நியூஸ் பேப்பர்ஸ் அந்த மாதிரி வாங்கினது.
ம். ம்.
இந்தியா லெவல், சென்னை லெவல்லையும் இருக்கு, இன்டர்நேஷனல் லெவல்லையும் வாங்கியிருக்கோம்.
ஓகே.
குறிப்பா சொல்லணும்னா லாஸ்ட் இயர் வந்து இந்த இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ், இது வந்து இந்தியாலேயே லார்ஜஸ்ட் ஹேண்ட் கிராஃப்டட் திமேட்டிக் கொலு அந்த ரெக்கார்டு வாங்கியிருந்தோம்.
ஓ. ம். ம்.
ஸோ அதுதான் எங்களோட லேட்டஸ்ட் அடிஷன். இப்போ
செம்ம சூப்பர். இவ்வளோலாம் பார்க்கும்போது கண்டிப்பா இது ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் ஆகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவ்வளோ வெரைட்டி வச்சிருக்கீங்க. வந்தாங்களா? கின்னஸ் அப்ளை பண்ணிருக்கீங்களா?
அப்ளை பண்ணியிருக்கோம்.
ம்.
அவங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் வந்து நார்மலாக டுவெல் வீக்ஸ், இப்போ டுவெண்ட்டி வீக்ஸ் ஆயிடுச்சு.
ஓ.
ஸோ அதோட சில நேரம் வந்து வின்னர்ஸ், ஐ மீன் கொலு நடக்கிறப்பவே அவங்க வந்து இது பண்ணுவாங்க, ஒரு அஜுகேட்டர் அனுப்புவாங்க.
ம். ம். ம்.
ஸோ I'm just waiting. இந்த வீக் வந்தாங்கன்னா உண்டு, இல்லைன்னா பிக்சர்ஸ் அனுப்பணுமா என்னங்கிறத செக் பண்ணணும்.
ஓகே. ம். ஓகே. வீடியோ எடுத்து எப்படி இருந்தாலும்
ஸோ அதற்காக வாசல் வெராண்டாவும் டென்ட் அதை எடுத்துருவோம். மேலேயும் அந்த ரூம்ல ப்ரொஜெக்டர் அதையும் எடுத்தோம். இந்த இடம்லாம் வந்து கலைக்கிறதுக்கு மினிமம் தீபாவளி முடிஞ்சு ஆரம்பிச்சு பொங்கலுக்குள்ளதான் ஃபுல்லா முடியும்.
ஒன்னொன்னா எடுத்து
பொங்கல் வரைக்கும் வந்தாங்கன்னா ஏதாவது ஒரு பார்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் கொலு பார்க்கலாம். பட் நாங்க இன்று கடைசி நாள்ங்கிறதுனால இன்னியோட வைண்ட் அப் பண்ணி.
க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ மேம், இங்க நீங்க பாக்குறது வந்து எப்பயுமே அந்த வருஷத்துடைய ஒரு சிறப்பு வைப்போம்னு சொன்னேன் இல்லையா?
ம். ம்.
லைக் போன வருஷம் வந்து ராமர் கோவிலும் ராமாயண கதைகள் வச்சிருந்தோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து சந்திராயன் லான்ச் ஆச்சு.
ம்.
ஸோ இந்த வருஷம் வந்து எதை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் கேதரிங் இப்போ இந்த வருஷம் நடந்தது.
ம். ம். ம்.
அதுவும் கும்பமேளாலேயே ஒரு சிறப்பு இருக்கு. பன்னெண்டு வருஷத்துக்கு நடக்கிறதுக்கு பேர் வந்து கும்பமேளா. இந்த வருஷம் நடந்தது மகா கும்பமேளா.
ம்.
நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அந்த காஸ்மிக் அந்த பிளானட்டரி அலைன்மெண்ட்டை வச்சு பண்றதுனால அங்க போய் அந்த திரிவேணி சங்கமத்துல பிரயாகராஜ்ல நீராடினா மோட்சம் கிடைக்குங்கிறது ஐதீகம்.
ஓ.
அது என்ன ஐதீகம்னா, அமிர்தத்தின் சில துளிகள் சாகர மந்திரம் பண்றப்போ பிரயாகராஜ், நாசிக், உஜ்ஜைன் இந்த மாதிரி இடங்கள்ல விழுந்ததாகவும், சரி பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை குளிச்சா நம்மளுக்கு வந்து முக்தி அடைவோம் அப்படிங்கிறது தான் ஐதீகம்.
ம். ஓ. ம்.
இந்த தீம் எதுக்காக வச்சோன்னே, நான் எங்களோட தீம் பேருமே சிருஷ்டி டு மோக்ஷா.
ம்.
ஸோ நிறைய கிரியேஷன் பத்தி சொல்லிட்டே வந்தேன், மோக்ஷா பத்தி சொல்லணும் இல்லையா?
ம். உண்மை.
ஸோ அதனால அது வச்சிருக்கோம்.
ஓகே.
பிளஸ் இன்னொன்னு இங்க நிறைய ஹேண்ட்மேட் இது பண்ணியிருக்கோம். எல்லாமே கார்ட்போர்ட் அண்ட் பேப்பர்ல பண்ணது.
ம்.
இந்த டென்ட் ஆகட்டும், அப்புறம் இங்க கா இங்க வந்து சங்கர மடம் இருக்கு அங்க, அது வச்சிருக்கோம்.
ஆமா. ம். ம். ம்.
ஹனுமன் மந்திர், பாலம், அது வந்து ராம் ராமரோட கோவில்.
ம்.
அதன் பிறகு பாத்தீங்கன்னா அங்க இந்த சைட் பாத்தீங்கன்னா தெரியும், யோகா பண்றாங்க. ஒரு டீச்சர் வந்து மேடையில சொல்லித்தர மாதிரியும் இந்த சைடு மக்கள் யோகா பண்ற மாதிரியும் இருக்கு.
ஆமா. சூப்பர்.
இங்க வந்து இன்டர்நெட்ல இருந்து பிக்சர்ஸ் எடுத்து மக்களை வைக்கலான்னு பார்த்தா அது நிறைய அங்க வந்து லட்சக்கணக்கில் போ இருந்தாங்க இல்லையா?
ம்.
ஸோ அதனால நாங்கள் வந்து சில பொம்மைகள் வச்சிருக்கோம்.
ஆமா. ம்.
இதெல்லாம் ஏஐ ப்ராம்ப்டிங் கொடுத்து இந்த மாதிரி அகோரி வேணும், இந்த மாதிரி ஒரு சன்னியாசி வேணும், நார்த் இந்தியன் லுக்ல ஒரு வேணும்னு சொல்லி பிக்சர் எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கோம்.
ம். இந்த மாதிரி வேணும். ஓகே.
ப்ளஸ் எங்க வீட்டில் எப்பவுமே இந்த மேனக்குன்னு ஒரு நாலு வருஷமா இருக்கு.
ஆ.
நம்ம துணி கடையில எல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு எங்களோட ட்ரெஸ்ஸை போட்டு இந்த பிரயாக்ராஜ் நார்த் இந்தியன் அட்டையர் போட்டு அவங்கள அங்க அடுக்கி வச்சிருக்கோம்.
ம், ம். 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 ம்.
ஸோ இந்த இடத்துல நீங்க பாக்குறது வந்து இதுதான் மகா கும்பமேளா.
மகா கும்பமேளா. இது வந்து ஆக்சுவலா பார்க்கும்போது அந்த பொண்ணை பார்த்தோன்னே அந்த மகா கும்பமேளால ஃபேமஸ் ஆனால அந்த பொண்ணு வந்து மகா கும்பமேளால ஃபேமஸ் ஆன பொண்ணு மாதிரி நல்லா இருக்கு சார்.
ஆமா ஆமா. ஸோ அதுக்காக இந்த ஏரியாவை இப்படி வச்சிருக்கோம்.
ரொம்ப அழகா இருக்கு.
ஸோ இதுதான் ஆக்சுவலாக எங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங் பார்ட்டா இருந்தது.
ம்.
இப்போ லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸா பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பர்லேயே சென்னையில நல்ல மழை பெய்யுது.
மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
இது வந்து போன தடவை இந்த டென்ட் உள்ள கிருஷ்ணலீலை வச்சிருந்தோம், ஃபுல்லா அந்த பிருந்தாவன் மாதிரி பண்ணி.
ம், ம்.
ஸோ இந்த வருஷம் இங்க அவதாரம் வைக்கிறதுனால அவர் இங்க வந்துட்டார்.
இங்க வந்துட்டாரு.
அடுத்த வருஷம் இங்கே தெரியல.
<laughs>
ஸோ இந்த ரூம்ல நீங்க பாக்குறது வந்து சக்தி ஹெவன்.
ம்.
அதாவது என்ன பண்ணியிருக்கோம்னா அம்பாள்கள் மட்டும்தான் இங்க இருப்பாங்க. துர்கா, லட்சுமி, சரஸ்வதி பிளஸ் அவங்களோட டிஃப்ரெண்ட் ஸ்வரூபங்கள்.
ம்.
லலிதாம்பிகை தர்பார் இருக்காங்க, டிஃப்ரெண்ட் லக்ஷ்மிகள், அஷ்டலக்ஷ்மிகள் இருக்காங்க, நிறைய அம்பாள் ஸ்வரூபங்கள்.
ம். ம்.
இங்க குபேரலட்சுமி செட்டு இந்த மாதிரி இங்க வச்சிருக்கோம்.
ம்.
பிளஸ் இங்க நடு நிலையா வந்து துர்கை அம்மனை வந்து அழகா கோவில்ல இருக்கிற மாதிரி டெக்கரேட் பண்ணி ஊஞ்சல்ல அழகா அடுக்கி உட்காத்தி வச்சிருக்கோம்.
ம். எழுந்தருளி வச்சிருக்கு. ம்.
கீழே சமயபுரம் மாரியம்மனை வந்து நடுநிலையா வச்சு இந்த பக்கமும் அந்த பக்கமும் புடவை, அதாவது குத்து விளக்கு தண்டுல பண்ணி கை கால் அந்த மாதிரி செட் பண்ணி சாரி ட்ரேப் பண்ணாங்க வீட்டில்.
ம். ஓ! ம்.
அவங்களுக்கும் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி அழகா வச்சிருக்கோம். ஸோ இங்க சமயபுரம் மாரியம்மன் வச்சதுனால தீச்சட்டி மாதிரி அங்க வச்சிருக்கோம்.
செம்ம ம், ம்.
முன்னாடி விஸ்வரூப துர்கை இருபத்தெட்டு தலை இருக்கிற மாதிரி, இங்க காமதேனு பசுவும் வச்சிருக்கோம்.
ம். தலைகளோட. ம்.
இந்த மாதிரி நிறைய பஞ்சு வச்சு ஒரு சொர்க்கத்தோட எஃபெக்டை கிரியேட் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல.
ம், ம். <laughs> இல்ல உண்மையாதான். நல்லா இருக்கு உண்மையிலுமே. இந்த ஏசி எல்லாம் போட்ட பிறகு இல்ல, அசல் சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஸோ இந்த ரூமுமே பாத்தீங்கன்னா நாங்க வந்து படி செட் பண்ணது வந்து ஜூன் மாசம்.
ம்.
ஜூன் எண்ட்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா பொம்மையை வச்சோம்.
ம்.
பஞ்சை வந்து ஆகஸ்ட்ல போட்டேன். ஏன்னா எனக்கு பஞ்சு வந்து அழுக்காயிடுமோன்னு நினைச்சேன். பட் ஒண்ணுமே ஆகலை.
ம்.
ஏன்னா நான் ரூமை க்ளோஸ் பண்ணிட்டோம்.
ம்.
அப்புறம் பின்னாடி சொர்க்கவாசல் கதவு மாதிரி அதையும் வச்சிருந்தோம்.
ஆ. வச்சிருக்கு.
கடைசியில இந்த ஜூலா வச்சோம், அம்பால அலங்காரம்.
ம்.
இது வரலட்சுமி விரதம் போது பண்ண ஆரம்பிச்சோம்.
ம். ம்.
அண்ட் அந்த டைம்ல வச்சோம். அதுக்கப்புறம் இவங்களை ஒவ்வொருத்தரா
சூப்பர்.
ஒரிஜினல் ஃப்ளவர்ஸ் வச்சா டெய்லி உள்ளெல்லாம் போய் மாத்த முடியாது.
ஆமா.
அதனால எப்பயுமே இந்த மாதிரி எலுமிச்சம்பழை மாலையாகட்டும் அந்த மாதிரி வச்சிருவோம்.
ஆமா.
ஏன்னா மா ஒரு மாலையை மாத்தணும்னா நகையெல்லாம் கலையும் டிஸ்டர்ப் ஆகும்.
எடுக்கணும். ஆமா.
அதனால அப்படி பண்ணிட்டோம்.
நல்லா பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு.
நீங்க பாக்குற அந்த ராஜராஜேஸ்வரியும் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் ஓல்டு பொம்மை அது.
ம்.
அந்த அடியில பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபா ஐம்பது காசுன்னு எழுதியிருக்கும்.
<laughs>
ஸோ அவ்வளோ பழமையான you know ஒரு பொம்மை.
ம். இந்த சரஸ்வதி கூட ரொம்ப அப்படியே பழைய கால பொம்மை.
ஆமா, அதுவும் ஒரு ராஜா ரவிவர்மாவோட ஓவியம்ல இருக்கிற மாதிரி கால் மேல கால் போட்டுட்டு கல்லு மேல இருக்கிற அந்த பொம்மை.
இந்த கிரகலட்சுமி வந்து ஒரு பத்து வருஷம் இருக்கும்.
ம் ம் ஆமா, அங்க மேல ப்ளூ கலர்.
வீட்டுக்குள்ள காலடி வைக்கிற மாதிரி கலசம்.
பொற்றாமரை குளம் இருக்க மாதிரி அங்க வந்து கல்யாணம் நடக்கிற ஒரு மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு அந்த கல்யாணத்துல என்ன மாதிரி சீர்வரிசை எல்லாம் வச்சிருப்பாங்களோ அதெல்லாம் வச்சு ஒரு கோயிலே இங்க வந்து அப்படியே காட்சிப்படுத்திருக்கோம். இந்த சீர்வரிசையெல்லாம் சொல்லணும்னா இது எல்லாமே ஹேண்ட்மேட் கிளேயால பண்ணது இது எல்லாமே.
ஓ ஓ
அண்ட் இந்த மாலை எல்லாமே குரோஷால பண்ணது, உள்ளு அது மாதிரி.
ம்
ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து ஹேண்ட்மேடா பண்ண முடியுமோ அதுல ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அதே மாதிரி இங்க தேர், சித்திரை தேர் வந்து நகர்ந்து வர மாதிரி ஒரு ஆஹ் மாடல் இங்க காமிச்சிருக்கோம்.
ம் ம்
கள்ளழகர் திருவிழாவும் சிறப்பா இருக்கும் இல்லையா? சோ அங்கேயும் ஹாப்பனிங்கா இருக்க மாதிரி அந்த குதிரையில ஒரு கள்ளழகர் வர மாதிரி ஒரு பவனி இங்க வந்து காமிச்சிருக்கோம்.
ஆமா,
நேயர்கள் எல்லாருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு விஜயதசமி. ஸோ இந்த நாள்ல நம்ம தொடங்குற விஷயம் எல்லாம் பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சோ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை ராஜன்ஸ் ஃபேமிலி குடும்பம் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
தெரிவிச்சுக்கிறோம்.
அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்த சுஜாதா மேம்க்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்களோட பிஸி ஸ்கெடியூல்ல வந்து எங்களோட இவ்வளவு நேரம் எங்க எங்களது வேற மாறி மாறியா காமிக்கணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும். அது ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையா கேட்டு அவங்களுக்கு you know அவங்களோட பொறுமை அண்ட் அந்த இதை வந்து நாங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்றோம். ரொம்ப thanks. I think நீங்க பாக்குறவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நாட் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்க இதுல இருந்து ஏதாவது ஒரு வகையில நாங்க யாராவது இன்ஸ்பயர் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
ஸோ அந்த இதுல இருந்து நாங்க வந்து you know மோட்டிவேஷனா எடுத்துட்டு மீண்டும் அடுத்த வருஷம் இதோட பிரம்மாண்டமான ஒரு படல சந்திப்போம். நன்றி.
நன்றி.
இந்த வீடியோ ஃபுல்லா பாத்துருப்பீங்க. நான் நேர்ல பார்த்ததை வீடியோ மூலமா உங்களுக்கும் நான் உங்க வீடு வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டேன். இந்த வீடியோ பார்த்து அடுத்த வருஷம் உங்க வீட்டுல கொலு வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதே எனக்கு ஒரு பெரிய சக்சஸ் தான். ஆஹ் இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பீங்க, என்ஜாய் பண்ணிருப்பீங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுஜாதா பாபு. வணக்கம்.